Hello friends, back to Bhavani lifestyle. நம்ம கையில் இருக்க காயும் நம்ம ட்ரெஸ்ஸும் மேட்ச் மேட்ச். இதை வச்சு என்ன தெரியுது? இன்றைக்கி வெண்டைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். இன்றைக்கி எனக்கு பிடிச்ச மாதிரி பண்ண போகிறேன். மிளகாத்தூள் தக்காளிலாம் போட மாட்டேன். நம்ம ஊரில் பண்ண முடியல, அந்த மாதிரி பண்ண போகிறேன். மிளகா மிளகானா காஞ்ச மிளகா தக்காளிலாம் போட்டால் இவருக்கு பிடிக்கும், எனக்கு அது பெருசாக பிடிக்காது. அதனால் இன்றைக்கி நான் எனக்கு பிடிச்ச மாதிரி செய்ய போகிறேன். வாங்க முத கட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் எடுத்தாச்சு. இங்கே கொஞ்சோண்டு கட் பண்ணியாச்சு. இங்கே இவ்வளோ கட் பண்ணிடலாம். நம்ம அடுத்தவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி நம்ம வாழ்ந்தாலும் நமக்கு நல்ல பேர் கிடைக்கிறது இல்லை. அவங்களுக்கு பிடிச்சது செஞ்சு தருவோம், அவங்களுக்கு பிடிச்சது செஞ்சு தருவோம். நமக்கு பிடிச்சதுக்கு செய்கிறது இல்லை. நமக்கு என்ன பிடிக்கும் நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். இனிமேல் நமக்கு என்ன பிடிக்குமோ அதை தான் அவரும் சாப்பிடணும். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் கொஞ்சம் சாப்பாடு விஷயத்தில் ரொம்ப நொறுநாட்டியம். ஆமாம், வெண்டைக்காயும் கட் பண்ண அரை கிலோ வெண்டைக்காய், அதில் ஒரு சொத்தையும் இல்லை. அப்போ அதில் ஃபைனலாக என்ன தெரியுது? இஷ்டம் போல் மருந்து அடிச்சிருக்காங்க. மருந்து அடிக்காத காயில் புழு கண்டிப்பாக இருக்கும். இதெல்லாம் பாய்சனை தான் நம்ம நல்ல சத்து உள்ள பொருளும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். இதை விட்டால் வேறு நமக்கு வழியும் இல்லை. வெங்காயம் தக்காளி சாரி வெங்காயம் பச்சை மிளகா கருவேப்பிலை. விஷத்தை நம்மளும் சாப்பிட்றோம், பசங்களுக்கும் கொடுக்குறோம். என்ன செய்ய, வேறு வழி இல்லையே நம்மள்ட்ட. விவசாயம் பண்ணுறவங்க என்ன பண்ணுவாங்க? அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு உற்பத்தி பண்ணுவாங்க. அவங்கள்ட்ட இருந்து வா வர்ற ரேட்டு ஒன்று, மார்க்கெட்டுக்கு வரும்போது அதுக்கு கை காலெல்லாம் முளைச்சி தங்கமாக ஆயிடுது. விவசாயி மருந்து அடிக்காமல் உற்பத்தி பண்ணாங்கன்னா ஒரு காயும் அவங்க கைக்கு போகாது. அத்தனையும் புழு பூச்சியே தின்னுட்டு போயிடும். பாவம் விவசாய நிலைமை ஏற்கனவே படு மோசத்தில் இருக்குது. உலகத்தில் யாரை யாரை நினச்சி கவலைப்படணும்னு தெரியல. அந்த அளவுக்கு நாட்டு நடப்பு இவ்வளோ மோசமாக இருக்குது. பணக்காரன் பணக்காரனே ஆகிட்டு போகிறான், ஏழைங்க ஏழையாகவே ஆகிட்டு போகிறோம். ஏழைங்க பக்கம் யாருமே செவி சாய்ப்பதில்லை. அதுதான் ஒரு பெரிய ஒரு வருத்தம், வேதனை. வெண்டைக்காய் மட்டும் ரொம்ப போட்டு வசக்க வசக்குன்னு வசக்கக்கூடாது. ஏற்கனவே அது உள்ள மட்டும் மருந்து அடிச்சிருக்கு. ரொம்பவும் போட்டு வசக்கு வசக்குன்னு வசக்கி அதில் சத்தெல்லாம் ஆவிலே பறந்து போயிடும். முக்கால் வேக்காடில் இறக்கி சாப்பிட்டா நல்லா க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும். ஏழைக்கும் நான் எப்பவும் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து விவசாயி இல்லை, நான் வந்து ஏழை. அதனால் ஏழைக்கு நான் கண்டிப்பாக குரல் தருவேன். பத்து நிமிஷம் மூடி வச்சிருவேன். பாருங்கள், வெண்டைக்காவை போட்டு ரொம்ப கிண்டு கிண்டுன்னு கிண்டலை, அந்த கலரும் சேஞ்ச் ஆகல, அப்படியே க்ரீன் இருக்குது பாருங்கள். வாங்க சாப்பிடலாம். நீங்கள் எப்படி வெண்டைக்காய் சமையல் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். தலைவருக்கு சாப்பாடை கொடுத்துடலாம். பிஸ்கி சாப்பாடை கொடுக்கணும்.